ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டைலாக்கை மனப்பாடம் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸையும் போய் பாருங்கள். நம்ம காந்திமதி அம்மாவோடைய வீடியோ தான் அது. அதை நானே என்னுடைய ஓன் வாய்ஸ்லேயும் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு இந்த வீடியோ செட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸில் இந்த வீடியோ நான் எப்படி போட்டிருக்கேன்றதையும் நீங்கள் அதில் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இந்த வீடியோவை வந்து என்னுடைய ஓன் வாய்ஸில் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்குதுன்றதை வந்து நீங்கள் தான் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஸோ ஓகே, நான் அந்த டைலாகை பேச போகிறேன். பேசுகிறேன் நான். நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? இந்த டைலாக் எனக்கு சூட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? ஏன்னா நான் வீடியோ எடுக்கும்போது நானும் எவ்வளோ கஷ்டப்படணுன்றதை வந்து நீங்கள் பார்க்கணுமா இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஓகே, ஸ்டார்ட் பண்ண போகிறேன். 1 2 3 ஸ்டார்ட். என் ஊசி வெடி பாசி வெடி விருதுநகர் யானை வெடி கேட்டுக்கடி இருக்கு என் வத்தலை உண்டு கொக்குன்னு. யாருடி அவ? என் வீட்டில் வந்து என் வீட்டு பொம்பளைங்களை அதிகாரம் பண்ணுறவ? மத்தாலும் கொட்டுதான் மாமரத்து மயிலு, மச்சான தேடுதான் பூமரத்து குயிலு. ஏ பொன்னபுரம் சின்னபுரம் பரமசிவம் கொடுத்த வரம், அல மரம் அசந்த மரம் ஆத்தா வச்ச தென்னை மரம்னு இவ காட்டை மேட்டாக்கி மேட்டை கழனியாக்கி இவ கொண்டாந்து வச்சா பார் மச்சக்காணி. அது அந்த மகராசனுக்கு தூக்கி கொடுத்துடணும். அடி ஆண்டிப்பட்டிக்கும் அரசம்பட்டிக்கும் அலைஞ்சு கட்டவளே, தூத்துக்குடிக்கு தும்மப்பட்டிக்கு திரிஞ்சு கட்டவளே, தேங்காய் தின்னும் மாங்காய் தின்னும் தின்னு கட்டவளே, கலப்பு கடையில் யானை வலிக்கு கஞ்சி குச்சவளே, அறிவு கட்ட கட்ட ஆல மரத்தை பட்ட வெக்கங்கட்ட கட்ட வேலை மரத்தை பட்ட பட்டணம் பூரா சுற்றி வந்தா பச்சை மாங்கொட்டை என்னையவே ஏச வந்துட்டியா? ஏ போடே, யார்கிட்ட வச்சுக்கினேன்? என்கிட்ட நீ என்கிட்ட போடி நார் நார கிழிச்சிருவான் கிழிச்சு. ஆ என்கிட்டயா போடு. ஓகே, டைலாக் வந்து மனப்பாடம் பண்ணி பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைலாக்கை பேசிட்டேன். நீங்கள் எப்படி இருக்குதுன்றதை வந்து கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் பேசுனதில் ஏதாவது பிழை இருந்தால் கண்டிப்பாக மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கரெக்டாக பண்ணிடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye. Happy Sunday.